ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபன் சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ரம்யா வீட்டுக்கு அந்த போலீஸ் சாமியார் வந்ததும் ரம்யா பயப்படுறாங்க. எதுக்குடா நீ வந்திருக்க மேடம், எனக்கு அவசரமாக 2 லட்சம் பணம் தேவைப்படுது, நான் எங்கேயாச்சும் வெளியூர் போயிடுறேன் அப்படின்னது. சரி, இந்த ஊரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ கார்த்தி கண்ணில் மாட்டிப்ப, எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொன்னதும் அந்த சாமியாரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி வீட்டுக்கு தீபா, நம்ம தீபாவை பார்க்க ரம்யா வராங்க. எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணி வர சொன்னா, அம்மோ ப்ளீஸ் அம்மோ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, இதில் 2 மோதிரம் இருக்குது, இதை வந்து நீ எங்கள் 2 பேருக்கு ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி பண்ணு, நாங்கள் 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிப்போம், அப்போது என்னோட பேர் அடித்த மோதிரத்தை பார்க்கும்போது என் ஹஸ்பண்டுக்கு மேலே ஒரு லவ் ஃபீல் வரும்ல அப்படின்னதும், ஓஹோ அப்படி ஒரு ஆட்டம் இருக்கா, ஆடுறியே ஆடு, இதுக்கப்புறமா நான் தான் ஆட போகிறேங்கிற மாதிரி ரம்யா யோசிச்சுட்டு சரின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா தீபா கார்த்தியோட கல்யாணத்துக்குரிய கல்யாண பந்தல் நடுறதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து தீபாவை கூப்பிட்டு, எங்க அன்னைக்கு உங்களை கூட்டிட்டு போனாரு யோசியர், அவர் எப்படி இருந்தாருன்னு சொல்லுங்க, அவங்க வரைச்சு காட்டுவாங்க அப்படின்னதும் தீபாவும் ஒவ்வொரு அங்கமா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வரைய வந்து ஆர்டிஸ்டும் நல்லபடியா வரைச்சு முடிச்சு இவங்க தானான்னு பாருங்க அப்படின்னு தீபாவும் ஆமாங்க இவ தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கார்த்தி ரம்யாவை கூப்பிட்டு, எங்க அன்னைக்கு உங்களை ஃபாரஸ்ட்டுக்கு கூட்டிட்டு போனேன் இந்த சாமியாரா பாருங்க அப்படின்னதும், ஆமா கார்த்தி இவனே தான் அப்படின்னு ரம்யாவும் சொல்லி அவங்க ஒரு பக்கம் அதிர்ச்சியில இருந்ததும் சரி கிளம்புங்க அப்படின்னு 2 பேரையுமே சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்ட, சார் இந்த போட்டோவை எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பி இவனை கண்டுபிடிக்க சொல்லுங்க அப்படின்னதும் இன்ஸ்பெக்டரும் சரின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் வரைய வந்த ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து கார்த்தி சொல்றாங்க, சார் இவன் போலி வேஷம் கூட போடுறதுக்கு இப்படி தாடியெல்லாம் ஒட்டிருக்கலாம்ல, அதனால இவனை எந்தெந்த ஆங்கிள் வர முடியுமோ அப்படியெல்லாம் வரீங்க, தாடி இல்லாம மீசை இல்லாம அப்படின்னு எல்லா ஆங்கிளையும் வந்து காட்டி வரைய சொன்னதும் வந்திருக்கிற ஆர்டிஸ்ட்டும் ஓகே சார் கண்டிப்பாக வரைஞ்சிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட் வந்து அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நல்ல வேளை நாம அந்த சாமியாரை போக சொல்லிட்டேன், இல்லைன்னா அவ்வளோதான், அவ கூட சேர்ந்து நானும் மாட்டிப்பேன் அப்படின்னு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து ஒரு கடைக்கு வராங்க, கல்யாண பந்தல் நடுறதுக்குரிய ஜாமான்கள் வாங்குறதுக்காக. அப்படின்னு பார்த்து அந்த கடை ஓனர்கிட்ட இன்னைக்கு கல்யாண வேலைகள் இருக்கு, அதனால உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு தெரிஞ்ச ஆளா எனக்கு வேணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதை நம்ம போலீஸ் சாமியார் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆகா, இந்த பணத்தை வச்சு சீட்டு விளையாடணும்னா செலவாயிடும், எப்படியோ அந்த காட்டி கண்ணுல படாம இருக்கணும்னா இந்த ரம்யாவை ஏமாத்தி வெளியூர் போகாம பேசாம இவங்க வீட்லயே வேலை பாத்திர வேண்டியதுதான் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப அபிராமி கிளம்பலான்னு போகும்போது அந்த சாமியார் ஓடி வந்து, அம்மா நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன், நான் உங்களுக்கு கண்டிப்பா விசுவாசமா இருப்பேன், நீங்க வேலைக்கு ஆள் தேவைப்படணும்னு தேவைன்னு சொன்னீங்கல்ல, நானே உங்க வீட்டுக்கு வந்து வேலை செய்யறேன் அப்படின்னதும் அபிராமியும் சரின்னு சொல்லி நம்பி அவங்கள ஏத்திட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா எல்லார்கிட்டையும் அறிமுகப்படுத்துறதுக்காக மீனாட்சியை கூப்பிட்டு அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ அப்பன்னு பார்த்து மீனாட்சி நிக்க சொல்லிட்டு அங்க போனதும் நம்ம ரம்யா வராங்க. யோ நீங்க என்னையா பண்ணிட்டு இருக்க மேடம், நீங்க இங்க என்ன மேடம் பண்றீங்க? யோ இது யார் வீடு தெரியுமா, கார்த்தி வீடு அப்படின்னதும் ஐயோ எனக்கு தெரியாது மேடம், வெளியூர் போய் நான் மாட்டிக்கிறத விட எங்கேயாச்சும் வீட்டுல பத்திரமா வேலை பார்த்துட்டு இருக்கலாம்னு பார்த்தேன் மேடம், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு அந்த சாமியார் கிளம்பும் போதும் சரியா அந்த இடத்துக்கு நம்ம அபிராமி வந்து நில்லுங்க, எங்க கிளம்புறீங்க? இல்ல மேடம் வீட்டை சுத்தி பார்க்கலாமேன்னு. அதெல்லாம் ஆறுதலா சுத்தி பார்க்கலாம், இருங்க நான் எல்லார்கிட்டையும் உங்களை அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போ எல்லாரும் அந்த இடத்துக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்த ரம்யாவும் அந்த சாமியாரும் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இந்த கார்த்தி வேற வாரா, இப்போ என்னதான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் பயப்படுறாங்க. அப்ப நம்ம அபிராமி வாப்பா கார்த்தி, இவர் யார் தெரியுமா, இப்போ கல்யாண வேலைகள் நிறைய இருக்குல்ல, அதான் இவர் ரொம்ப நல்லவரா இருக்காருப்பா, அதான் நம்ம வீட்டுக்கு வேலை செய்யறதுக்காக கூட்டிட்டு வந்தா அப்படின்னதும் கார்த்தி வந்து அம்மா இவரை எனக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னதும் ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. என்னப்பா சொல்றா, அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ராஜா பிரச்சனை பண்ணுது இவர் கூட தாமா, அதனால இவரு எனக்கு அப்போ தெரியும் அப்படின்னு கார்த்தி சொன்னது. சரிப்பா நல்லதா போச்சு, எனக்கும் தெரிஞ்சவங்களா இருந்தா நல்லா இருக்குமேனு தோணுச்சு, இவரை வேலைக்கு வைக்கிறதுல உனக்கு எது பிரச்சனையாப்பா? சச்ச அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வேலைக்கு தானே வச்சுட்டா போச்சு அப்படின்னு கார்த்தி ஒரு சந்தேகத்திலே சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த சாமியாருக்கு என்ன பண்றேன்னே தெரியல. அப்ப நம்ம கார்த்தி வந்து இங்க பாருங்க, எக்காரணத்தை கொண்டும் நீங்க வேலையை விட்டு போக கூடாது, சொல்றது புரியுதா அப்படின்னதும் சரி தம்பி கண்டிப்பா நான் போகல அப்படின்னுட்டு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி வேற இவனை இருக்க சொல்லிட்டான், கண்டிப்பா இவன் இந்த வீட்டை விட்டு போனான்னா கார்த்திக்கு சந்தேகம் வரும் அப்படின்னு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. அப்ப நேரா ரம்யா அந்த சாமியாரை தனியே வந்து அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. ஐயோ எத்தனை வாட்டி சொன்ன வராத, எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிடுன்னு, இப்போ பாத்தியா கடைசியில நீ இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், இங்க பாரு திருடண்ட கையில சாவியை கொடுத்தாதான் நகை பத்திரமா இருக்கும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இதுவும். இங்க பாரு நீ தாராளமா இங்க வேலை பார்த்துக்கோ, ஆனா நீ தான் அந்த சாமியார்னு மூச்சு கூட விடக்கூடாது, ஒரு வேலை காட்டி கையில மாட்டிக்கிட்டாலும் எப்படியாச்சும் சமாளிக்க தெரிஞ்சுக்கோ, ஒரு வேளை தப்பி தவறி என்னோட பேரை சொன்னு வச்சுக்கியா அவ்வளவுதான், இது ரம்யாவை வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு மிரட்டினதும் உடனே அந்த சாமியாரை கவலைப்படாதீங்க மேடம், என்னோட உயிரே போனாலும் கண்டிப்பா நான் உங்க பேரை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வேலைகள் எல்லாம் வந்து தூளா கிளம்பி நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லபடியா கல்யாணம் பண்ணலாம் நாட்டி ஐயர் வந்து கார்த்திக் கையில வந்து மஞ்சள் கயிறு கட்டி, இங்க பாருங்கப்பா கல்யாணம் நடக்கும் வரைக்கும் இந்த மஞ்சள் கயிறு நீங்க கலட்டக்கூடாது அப்படின்னதும் கார்த்தியும் சரின்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா என்ன பண்றாங்கன்னா, கார்த்தி ரெண்டு பேருக்கு என்னோட முதல் வாழ்த்துக்கள், ஸோ உங்களுக்காக நான் ரெண்டு ரிங் வாங்கி வந்திருக்கேன், இந்தாங்க ரெண்டு பேரும் போட்டுக்கோங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. என்னாச்சு கார்த்தி, ஏன் சிரிக்கிறீங்க? ஏன் நான் கிஃப்ட் எல்லாம் பண்ணக்கூடாதா மேடம்? நீங்க கிஃப்ட் பண்ணலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உங்ககிட்ட ஒருத்தவங்க சொல்லி உங்களை கிஃப்ட் பண்ண வைக்க பாக்குறாங்க பாருங்க, அதை நினைச்சா தான் எனக்கு சிரிப்பா இருக்கு அப்படின்னதும், ஐயோ என்னங்க இப்படி சொல்றீங்க, ஏதோ நான் தான் வாங்கி கொடுத்து எங்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து அதான் நீங்க நிஜம் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க இது, அப்படிதான் குல்ஃபி விஷயத்துலயும் அம்மா வாங்கி கொடுத்தேன்னு சொன்னீங்க, இப்போ மோதிர விஷயத்துலயும் எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, சும்மா யாராச்சும் இப்படி கல்யாண பத்தில நடுறதுக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுவாங்களா? இது எல்லாம் உங்களோட திட்டம்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னதும், என்னப்பா கார்த்தி திட்டம் அதுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ரம்யா வந்து கிஃப்ட் பண்ணிருக்காங்க, அதான் ரிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திக்க போறேன் அப்படின்னதும் நல்ல விஷயப்பா, மாத்திக்கோங்க, ரிங் நல்லா இருக்கு அப்படின்னதும் கார்த்தி நக்கலா சிரிச்சிட்டு, இப்ப என்ன கேங்கிற ரிங்கை வந்து நீங்களும் டிங்கிற ரிங்கை வந்து நானும் போடணும் அவ்வளவுதானே அப்படின்னதும், ஆமாங்க கரெக்டா பிடிச்சிட்டீங்களே, ஆமா இப்போ வச்சு மேல லவ் வந்துச்சு அப்படின்னு தீபா கேட்டதும், அட போங்க, என்னங்க இது சின்ன குழந்தை சாப்பாடை வாயால கேட்குற மாதிரி அடிக்கடி கேட்டுட்டு, இங்க பாருங்க இதை விட நல்ல பெட்டரா வந்து ட்ரை பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கையை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து டி கே அடிச்ச ரிங்க தீபாவுக்கு போட்டு விடுறாங்க. ஸோ இந்த பக்கம் தீபாவும் கார்த்திக்கு அவங்களோட நேம் அடிச்ச லெட்டரை வந்து போட்டு விடுறாங்க. இதை பார்த்து ரம்யா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. கூடிய சீக்கிரமே அந்த கே அடிச்ச ரிங் என்னோட கைக்கு வரப்போகுது தீபா, நீ ஆடுற ஆட்டத்தெல்லாம் ஆடிக்கோங்கிற மாதிரி ரொம்ப மோசமா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி நல்லபடியா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு போச்சு, எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரம்யாவுக்கு செம கடுப்பாகுது, நம்ம தீபா கையில மோதிரம் இருக்கிறது. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட் ஆகுது. தீபா என்ன பண்றாங்கன்னா பெட்ரூம்ல போய் அவங்க கையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் கார்த்தியை காமிக்கிறாங்க, அதே மாதிரி கையும் அவங்க கையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தீபா என்ன பண்றாங்கன்னா கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க இது, ஒரே வீட்டுல இருந்துட்டு அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம், பேசாம வாங்க என்னோட ரூம்லயே வந்து தூங்குங்க அப்படின்னதும், ஐயோ எனக்கு இப்படி எல்லாம் கோவப்படுறீங்க, இல்ல நான் நீங்க போட்டோ ரிங்க பாத்துட்டு இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் பாக்குறீங்களா அப்படின்னதும் கார்த்திக் வந்து சிரிப்பே வருது. இங்க பாருங்க சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்றீங்க, ஃபர்ஸ்ட் நல்ல மெச்சூரிட்டியா பேச ஆரம்பிங்க, அதுக்கப்புறமா லவ் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் குட் நைட் சொல்லிட்டு போனை வச்சுட்டுறாங்க. என்ன இவரு நம்ம என்ன பண்ணாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு யோசிக்கும் போதே மீனாட்சி கண்ணை முழிச்சுக்கிறாங்க. தீபா இந்த டைம்ல போனை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லக்கா, நான் கார்த்திக் சாருக்காக ஒரு மோதிரம் போட்டோம் இல்ல, அவரு என்னன்னா கொஞ்சம் கூட லவ் ஃபீலே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவருக்காக நான் குல்ஃபி எல்லாம் வாங்கி கொடுத்தேன், இப்போ லவ் இல்லைன்னா என்னக்கா அர்த்தம், அப்படின்னா லவ்னா ஃபர்ஸ்டா என்னக்கா எப்படிக்கா நான் அவருக்கு வர வைக்கிறது அப்படின்னு கேட்டதும் நம்ம மீனாட்சி வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பைத்தியம் பைத்தியம், இங்க பாரு, இப்படி கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து இருந்தாலும் லவ் வராது, உன்னை அவர் மிஸ் பண்ணணும் அப்படின்னதும், இங்க பாருங்கக்கா தனியா வந்து தூங்குறேன், அவர் எப்படி என்ன மிஸ் பண்ணுவாரு அப்படின்னு, எப்படியும் அவர் மிஸ் பண்ண தானே வேணும் அப்படின்னு தீபா சொன்னதும், இங்க பாரு நீ பேசாம அவர் ரூம்லயே தூங்கு தீபா அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. என்னாச்சுக்கா, ஏன் நான் உங்க ரூம்ல தூங்குறது உங்களுக்கு? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீ இந்த ரூமுக்கு வந்ததுல இருந்து கார்த்தியை தனியே மீட் பண்ற, அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருக்க, இப்படி பண்றதும் ஒண்ணுதான், நீ அவர் ரூம்ல தூங்குறதும் ஒண்ணுதான் அப்படின்னதும், ஆமால இப்போ என்னக்கா பண்றது, இங்க பாரு கார்த்தியை ஒன்று மிஸ் பண்ண வைக்கணும்னா நீ கார்த்தியை வந்து உன்னை பார்க்க வைக்கிற அளவுக்கு தேட வைக்கணும் அப்படின்னதும், புரியலையேக்கா, இங்க பாரு இப்படியா அடிக்கடி ஃபோன் பண்றது, என் மேல உங்களுக்கு காதல் இருக்கான்னு சின்ன பசங்க மாதிரி போய் கேட்டுட்டு இருக்கிறது, அதே மாதிரி கார்த்திக்கை டிஸ்டர்ப் பண்ற மாதிரிலாம் தேவையில்லாத விஷயங்கள் பார்க்கறது, இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணேன்னா தானா கார்த்தியை உன்னை பார்க்க வருவாரு அப்படின்னதும், நிஜமாவாக்கா சொல்றீங்க, ஆனா என்னால அவரை பார்க்காம இருக்கவும் முடியல, பேசாம இருக்கவும் முடியலையே அப்படின்னதும், அப்படின்னா போச்சு, இந்த காலத்துல கார்த்திக் உண்மையில காதலே வராது, இப்படியே இருந்துக்கோ அப்படின்னதோ, சேச்சே இல்லக்கா நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிக்கிறேன், சரி இங்க பாரு இனி நைட்ல ஃபோன் எடுக்கவே கூடாது, சொல்ல போனா கார்த்தி காலையில ஆஃபீஸ் போனா நைட்டு தான் வருவாரு, அப்போ கூட நீ வந்து ஏர்லியா என்னோட ரூமுக்கு வந்துரு, அப்போ கூட கார்த்தியோட கண் உன்னை தான் தேடணும், அப்படி மட்டும் தேட ஆரம்பிச்சிடுச்சுன்னா கார்த்தி உன்னை மிஸ் பண்ண ஆரம்பிக்காருன்னு அர்த்தம் அப்படின்னதும், மிஸ் பண்ணா அதுக்கப்புறமா லவ் வருமாக்கா, ஏ பைத்தியம், மிஸ் பண்ண ஆரம்பிச்சாலே லவ் தாண்டி, அதுக்கப்புறமா மிஸ் பண்றது காதலா மாறும், ஸோ கார்த்தியை அவரோட காதல உங்ககிட்ட சொல்லுவாரு அப்படின்னதும் தீபாவும் சந்தோஷப்பட்டுட்டு, சரிக்கா அப்படி மட்டும் நடந்துச்சு நீங்க தான் என்னோட சொந்த அக்கா அப்படின்னதும், அப்ப நான் இப்போ நான் சொந்த அக்கா இல்லையா, சும்மா ஒரு ஃபாலோவில் சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு தீபாவும் மீனாட்சி படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. ஸோ அங்கே காலையில பார்த்தோம்னா கார்த்தி ஆஃபீஸ்க்கு கிளம்பும் போது தீபாவையே தேடிட்டு இருக்காங்க. என்ன இது தீபாவை காணும் அப்படின்னுட்டு நேரா மீனாட்சி கிட்ட வந்து, அண்ணே தீபா அங்கே போயிட்டாங்க தெரியலையே தம்பி, அவ எங்க தான் இருக்கா, காலையிலேயே காணும்னா எங்க போயிருப்பா, அவ கோயிலுக்கு தான் போயிருப்பா அப்படின்னதும் உடனே கார்த்தியும் சரி அண்ணே தீபா வந்ததை சொல்லுங்க அப்படின்னுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து காலையில் தீபாவை பார்க்க இல்லையே அப்படின்னுட்டு கார்த்தி தீபாவுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. என்ன இது ஒரு ரிங்லேயே ஃபோன் எடுத்துருவாங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்கும் போது கார்த்தி நேராக மீனாட்சிக்கு ஃபோன் போட்டு, அண்ணி கோவிலுக்கு தீபா போனாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னதும், ஆமா தம்பி வந்துட்டா, என்ன ஆச்சு, இல்லை ஃபோன் பண்ண அவ எடுக்கவே இல்லை, அதுவா கார்த்தி கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கா, இங்கே பாருங்க எப்படி தீபா வீட்டில் தானே இருக்க போறா, வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு மீனாட்சி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு ஆகுது. கார்த்தி வேலையை விட்டு வந்து நம்ம தீபா எங்க இருக்காங்க அப்படின்னு பாக்குறாங்க. அப்போ மீனாட்சி இதெல்லாம் நோட் பண்ணிட்டே இருக்காங்க. என்னாச்சு கார்த்தி? இல்ல அண்ணே தீபாவை காணும், என்ன தூங்கிட்டாங்களா? ஆமா கார்த்தி, அவ இன்னைக்கு ஃபுல்லா வேலை செஞ்சாளா, டயட்ல தூங்கிட்டா அப்படின்னதும் கார்த்திக்கு ரொம்ப ஃபீலா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு முழுக்க நம்ம தீபா வந்து பார்க்க இல்லையேன்னுட்டு ஒரு ஃபீல்லையே அவங்க போட்டிருக்கிற ரிங்கை பார்த்துட்டு நேரா போறாங்க.
இந்த பக்கம் மீனாட்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு, உன்னை கார்த்தி காலையிலேருந்து இப்போ வரைக்கும் தேடினாரு பாத்தியா, இந்த தேடல் தான் கடைசியில காதலா மாறும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் காதல் வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டா ஒரு கத்திரிக்காயும் வராது அப்படின்னு மீனாட்சி சொன்னதும், என்னக்கா சொல்றீங்க, அப்போ நிஜமாவே என்னைய ஹஸ்பண்ட் தேடினாரா? ஆமா தீபா, நீ வேணும்னா பாரு, இப்போ இதுக்கு முதல் நீ தானே கார்த்திக்கு ஃபோன் பண்ண, இப்போ அவராகவே ஃபோன் பண்ணுவாரு அப்படின்னதும் தீபா எப்படா ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லி ஃபோனே ஊத்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி சரி ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு கேட்கலாம் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து தீபாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா தீபா ஃபர்ஸ்ட் ரிங்லேயே வந்து அட்டன் பண்ணலான்னு எடுக்கும்போது, என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு ஃபோனை எடுக்காத, ரெண்டாவது வாட்டி அடிக்கட்டும் அப்படின்னதும் ரெண்டாவது வாட்டி அடிக்கிறாங்க கார்த்தி. உடனே தீபா வந்து ஃபோனை நம்ம மீனாட்சி வந்து ஃபோனை பிடுங்கிக்கிறாங்க. என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாரு கார்த்தி உன்னை மிஸ் பண்ணணும், அதான் இங்கே தேவை, பேசாம படுத்து தூங்கு அப்படின்னதும் தீபாவும் மூஞ்சி சுழிச்சுக்கிட்டே அந்த இடத்துல தூங்கிடுறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா வழமை போல கார்த்தியும் மறுநாள் காலையில எழும்பிக்கிறாங்க. பார்த்தா தீபாவை காணோம். மறுபடியும் தீபா கோவிலுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு மீனாட்சி சொன்னதோ, அண்ணி இதெல்லாம் ரொம்ப ஓவர் அண்ணி, அது என்ன அண்ணி, ஒருத்தங்களை ஒரு நாள் கூடவா பார்க்க முடியாது கார்த்தி, இப்ப என்ன ஆச்சுன்னு தம் தம்னு குதிக்கிறீங்க அப்படின்னு மீனாட்சி சத்தம் போட்டதோ சரியா அந்த இடத்துக்கு தீபா வராங்க. தீபா பார்த்து கார்த்திக்கு அப்போதான் கொஞ்சம் ரிலாக்ஸாவே இருக்கு. எங்க போகும்போது சொல்லிட்டுலாம் போக மாட்டீங்களா, என்ன ஆச்சுங்க, இங்க பாருங்க, நீங்க சில டைம் ஆஃபீஸ்க்கு போனால் நான் உங்ககிட்ட சொல்லாம தானே போவேன், இதெல்லாம் ஒரு குற்றமா அப்படின்னதோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க காலையில் எழுந்திரிச்சதும் என்னை வந்து பார்த்து போகிறதா இருந்தால் சொல்லிட்டு போங்க, புரியுதா அப்படின்னதும் ஓகேங்க புரியுது அப்படின்னு தீபா வந்து நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா கார்த்திக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறமா அவராகவே வந்து உங்ககிட்ட காதில் ப்ரொபோஸ் பண்ணுவாரு அப்படின்னு மீனாட்சி வந்து சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. எப்படியோ மீனாட்சி மைத்திலியும் சேர்ந்து கார்த்தியோட காதல தீபா கிட்ட சொல்ல வச்சிருவாங்க. நேரா நம்ம தீபா வந்து நடந்த விஷயத்த அந்த ரம்யா கிட்ட சொல்லி ஆகுவாங்க. இதுக்கிட்ட ரம்யா வந்து அந்த இடத்துல செம டென்ஷன் ஆகுறாங்க. ஓஹோ இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா, முடியாது, கார்த்தி மனசுல எப்பவுமே உனக்கு காதல் வராது, காதல் வரவும் விட மாட்டேங்கிற மாதிரி ரம்யா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டு வந்து கார்த்தி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரியா நம்ம ரம்யாவும் நைட்லேயே தீபா வீட்டில் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. உடனே கார்த்தியை வந்து ஃபோன் போட்டு வெளியில வர சொல்றாங்க. சொல்லுங்க ரம்யா என்னாச்சு? சாரி கார்த்தி, தீபாவுக்கு ஃபோன் பண்ண அவ ஃபோன் எடுக்கவே இல்லை, தூக்கமே வரல கார்த்தி, இன்னைக்கு வர தீபா இங்க ஸ்டே பண்ண சொல்லிட்டாளா, அதான் எனக்கு ஒரு மாதிரி ஓரடிச்சுக்கு உங்க கூட சும்மா பேசிட்டு இருக்கலாமேன்னு கூப்பிட்டேன் அப்படின்னதும் அட போச்சுடா அப்படின்னு கார்த்தி வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இல்லைங்க எனக்கு தூக்கம் வருது, நீங்க வேணும்னா இன்னொரு வாட்டி தீபாவுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னுட்டு கார்த்தி வந்து தூங்கலான்னு போறாங்க. அப்பன்னு பார்த்தா அன்னைக்கு நைட்டு வந்து கார்த்திக் வந்து நிறைய ஃபோட்டோஸ் வருது. அது என்னன்னா அவங்க அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து இப்படி நான் நிறைய ஃபோட்டோ வரைஞ்சி வச்சிருப்பேன், அவரை பல பல ஆங்கிள் அந்த யோசிர வரைஞ்சி உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை தான் கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க வீட்டுக்கு வேலை செய்ய வந்தா அவன் தான் கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா தீபாவுக்கு வந்து ஃபோன் போட்டு வெளியில வர சொன்னது, சொல்லுங்க என்னாச்சுங்க, என்ன திடீர்னு கூப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு தீபா வந்து கார்த்தி தன்னோட காதுல சொல்ல போறாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பிலே கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இவனை தெரியுமா, என்னங்க இது, நம்ம கல்யாண பத்திரம் நடுற ஃபங்க்ஷனுக்கு வேலை செய்ய வந்தவர் இந்த இப்போ நம்ம வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னதும், ஐயோ உங்களை ஏமாத்தி தாடி மீசெல்லாம் ஓட்டிட்டு போன யோசிச்சர் வேற யாரும் இல்ல, இவன் தான் அப்படின்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க சொல்றீங்க, இவனா? அப்ப எதுக்குங்க இவ்வளவு தைரியமா நம்ம வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கான்? அதாங்க எனக்கும் புரியல. சரி, இவனை விசாரிக்க வேண்டியதுல விசாரிச்சா கண்டிப்பா கிடைக்கும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி தூங்க சொல்லிடுறாங்க. காலையில பாத்துக்கலான்னு. ஸோ மறுநாள் காலையில பார்த்தோம்னா வழமை போல நம்ம ரம்யா வந்து ரெடி ஆயிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா போலீஸ் வந்து நிக்கிறாங்க. போலீஸை பார்த்தா ரம்யாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. அப்படின்னு பார்த்து அந்த சாமியாரும் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, புடிங்க அவனை அப்படின்னு சொன்னதும் போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. கார்த்தி, இங்க என்னப்பா நடந்துட்டு இருக்கு? அம்மா, தீபாவை திட்டம் போட்டு கொலை பண்ண திட்டம் போட்டது இதோ இவன் தான் அப்படின்னு. என்னப்பா கார்த்தி சொல்ற? ஆமா ஆமா, இவரு தாடி மீசையெல்லாம் ஒட்டி தீபாவை ஏமாத்தி பரிகாரம் என்கிற பேர்ல இல்லாம பண்றதுக்கு ஃபாரஸ்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு அப்படின்னதும் தீபா, கார்த்தி சொல்றது உண்மையா? ஆமா அத்தை, நானே இவரை நம்பி போயிட்டேன் அப்படின்னதும் உடனே அபிராமி அவனுக்கு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. மேடம், எதுக்கு மேடம் இவனெல்லாம் அடிச்சு உங்க கையை அழுக்காக்கிறீங்க? கவலைப்படாதீங்க, இவனை விசாரிக்க விதத்துல விசாரிச்சு இவனுக்கு பின்னாடி யார் யார் காரணமா இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்றோம். நீங்க ரிலாக்ஸா இருங்க மேடம், கல்யாண வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து அந்த சாமியாரை அரெஸ்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. வாங்க.